தண்ணி எடுக்கிறாங்க மோட்டர் வச்சு, சரியா எடுக்கல பார்த்துங்க தண்ணியை.
ஆனா காலையில இருந்து எடுத்துட்டு இருக்காங்க தண்ணி.
எடுக்கிறாங்க, தண்ணி குறையில, அப்படியே தான் இருக்கு.
என்ன ஒரு கண் துடைப்புக்கு எடுத்துட்டு வராங்க, இங்கே விட்றாங்க. என்ன விட்ற தண்ணி வேற எங்கன்னா போனால் பரவாயில்ல, வேற ஒரு லைனில், அதே லைனில் விட்டு திருப்பி அதே இதுக்கு தான் வருது.
நாற்பத்தி மூணு வருஷமா இந்த கதி தான் எங்களுக்கு. ஒரு நம்ம நாளும் நிம்மதி கிடையாது. மழை பெய்து காற்று அடிச்சு யாருன்னா வராங்களா? இப்போ யாருமே வர மாட்டாங்க.
தண்ணி வந்து ரோடும் போடுறாங்க தான், ரோடு போட்டாலும் தண்ணி நிற்கிது.
வண்டி வாகனங்கள்லாம் இதுல போக முடியல,
போகவே முடியல.
வீட்டுக்குள்ளெல்லாம் ஃபுல்லாக தண்ணி. ஒரு சாதா மழைக்கே இப்படி தான் இருக்குது. இதை விட பெரிய பெரிய புயல்லாம் வந்துச்சுன்னா நாங்கள் இடுப்பளவுக்கு தான் இருக்கணும்.
எவ்வளோ தண்ணி பாருங்க, இன்னும் ஒரு இன்ச்சு போச்சுன்னா வீட்டுக்குள்ளே எல்லாருமே வந்து நாங்கள் வீட்டுக்குள்ளே பாருங்க, அடுத்த கட்டமாக இன்னும் கொஞ்சம் மழை வந்தால் கூட எங்கள் வீட்டுக்குள்ளெல்லாம் வந்துடும்.
பொருளெல்லாம் நந்தி தான் போவோம். இப்போ ஹாஸ்டலில் இருந்தது இங்கே முதியோர் இல்லம், அங்கே போய் தங்கியிருந்தோம். இப்போ அதே காலி பண்ணிட்டாங்க. இனிமேல் தண்ணி வந்தால் எங்கே போய் தங்குறதுன்னு தெரியல.
மூணு நாளாக இந்த நேற்று ராத்திரிலேருந்து தண்ணியில் தான் இருக்கிறோம். டாய்லெட்லாம் எதுவுமே போக முடியல.
நேற்று பெஞ்ச மழையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதி தான் அதிகமாக மழை தண்ணி தேங்கி நிற்குது. எவ்வளோ கடுமையாக
இந்த பகுதின்னு இல்லை, எப்போவுமே இந்த பகுதி தான் தேங்குது. ரொம்ப ஒரு தாழ்வான பகுதி. ஒரு டிச்சு ஒன்று இப்போ கட்டினாங்க லேட்டஸ்ட்டாக, இங்கேருந்து அவ்வளோ தூரம் தான் கட்டினாங்க. ஒரு டிச்சு மாதிரி கட்டு போனாங்க, சாக்கடையெல்லாம் கட்டலை, டிச்சு மாதிரி தான் கட்டினாங்க. அதுலேருந்து எடுத்து பம்ப் பண்ணி விடணும். பம்ப் பண்ணி விடுறதுக்கு யாரும் இல்லை. நேற்று மத்தியானம் வந்து நின்ன தண்ணி இப்போ தான் ஓரளவு ஒரு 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 கால் அடிக்க அதுவும் குறைஞ்சிருக்கு. மற்றபடிலாம் இல்லை, தண்ணி நல்லா ஃபுல்லாக முழங்கால் அளவுக்கு இருந்தது. வீட்டுக்குள்ளெல்லாம் ஃபுல்லாக தண்ணி, உள்ளே ஃபுல்லாக எல்லாமே மேலே எடுத்து வச்சிட்டோம். இது மாதிரி ஒரு சாதா மழைக்கே இப்படி தான் இருக்குது. இதை விட பெரிய பெரிய புயல்லாம் வந்துச்சுன்னா நாங்கள் இடுப்பளவுக்கு தான் இருக்கணும். இது எப்போவுமே இந்த இடம் Aziz Nagar first street, second street, Parankusapuram, இந்த ஏரியா ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்குது. இது ரொம்ப பள்ளமான கை. இது என்ன பண்ண போகிறாங்க, என்ன செய்ய போகிறாங்கன்றது இது வரைக்கும்
பள்ளமான இடம்னு உங்களுக்கு தெரியுது, அரசாங்கம் தெரியல. அதை மேம்படுத்தி ஏதாச்சும் நடவடிக்கை எடுக்கிறாங்க?
அரசாங்கத்துக்கும் நல்லா தெரியும், எல்லாமே பார்த்துட்டு தான் போகிறாங்க, எல்லாத்தையும் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இந்த சைடு ஒரு டிச்சு மாதிரி கட்டினாங்க, அதுலேயும் ஒன்றும் தூர் வாரல, எதுவுமே பண்ணலை.
அடைப்பு ஏதாச்சும் இருக்குங்களா?
அடைப்பு தான் இதுக்கு, வேறு எதுவுமே இல்லை, வெறும் அடைப்பு தான் இருக்குது. அதை தூர்வாரினா தானே இங்கேருந்து தண்ணி வெளியில் போகும். தூர்வாடுறதுக்கு வழியே இல்லை, தூர்வாரவும் மனசு இல்லை.
இந்த பகுதியோட எம்எல்ஏ எல்லாம் வந்து இது பார்க்குறாங்களா, கண்டுக்கிறாங்களா?
அப்பப்போக்கு வருவாங்க, பார்ப்பாங்க, இது மாதிரி இருக்கு அதான்னு பார்ப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும்.
ஒரு நாற்பது ஐம்பது வருஷமாவே இந்த பகுதி இப்படி தான் இருக்குன்னு வச்சுங்க.
ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமாவே இப்படி தான் இருக்கு.
இதை நிரந்தரமா சரி பண்ணுறதுக்கு அரசாங்கம் என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்து நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நல்லா தூர் வாரணும் ஃபஸ்ட்டு. நல்ல ஒரு கா சாக்கடை கட்டி நல்லா தூர்வாரி அந்த ஆக்கிரமிப்பெல்லாம் எடுத்துட்டு நல்லா தூர்வாரி நல்லா ஒரு ஒரு ட்ரைனேஜ் நல்லா ஸ்பெஷல் கொடுத்தாலே உங்களுக்கு நல்லபடியான மழை தண்ணி நல்லா போயிடும்.
மழை தண்ணிலாம்
பட் ஆனால் வந்து இங்கே தூர் வாடுறதே இல்லை, தூர் வாடுறதும் அந்த வேலைக்கும் இல்லை. அந்த அந்த டயத்தில் வருவாங்க, மழை வருதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரைனேஜ் மட்டும் கொஞ்சம் சரி பண்ணிட்டு போவாங்க. சாக்கடை சைடில் இருக்கிற அந்த டிச்செல்லாம் சரி பண்ணோம்னா நல்லாயிருக்கும்.
இது வந்து கொஞ்சம் பள்ளமான ஏரியா தான். ஆனால் இருந்தாலும் அவங்க சரி பண்ணால் சரியாயிடும். சரி பண்ணுறதுக்கு யாரும் முன் வரல இது வரைக்கும்.
சரி பண்ணணுன்ற எண்ணமாச்சும் இருக்குங்களா உங்களுக்கு?
சரி பண்ணுற எண்ணம் இருக்கணும்னு தானே வேண்டுறோம் நாங்கள். ஏன்னா எவ்வளோ கஷ்டம். உள்ள எங்கள் அப்பார்ட்மெண்ட்டு உள்ளே ஃபுல்லாக தண்ணி ஏறிடுச்சு. ஃபுல்லாக குழந்தைங்களை வச்சு ரொம்ப கஷ்டப்படுறோம். நைட்டு ஃபுல்லாக தூக்கம் இல்லை. இப்போ இது வரைக்கும் கரண்ட்டு வரல. ஸோ என்ன பண்ண போகிறோன்றதும் தெரியல. திருப்பி மழை வந்துச்சுன்னா என்ன பண்ண போகிறோன்றதும் தெரியல.
வீட்டுக்குள்ள எவ்வளோ தண்ணி நிற்கிது பாருங்க. இதுதான் லைட்டாக கொஞ்சமாக அடிஞ்சிருக்கு. நைட்டு ஃபுல்லாக வீட்டுக்குள்ளெல்லாம் வந்துருச்சு. இங்கே வந்து பாருங்க எவ்வளோ தண்ணி பாருங்க. இன்னும் ஒரு இன்ச்சு போச்சுன்னா வீட்டுக்குள்ளே எல்லாருமே வந்து நாங்கள் வீட்டுக்குள்ளே பாருங்க டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாம் சோஃபாவில் தான் எடுத்து வச்சிருக்கோம். அடுத்த கட்டமாக இன்னும் கொஞ்சம் மழை வந்தால் கூட எங்கள் வீட்டுக்குள்ளெல்லாம் வந்துடும். இங்கே வந்து பாருங்க,
இதுல நீங்க ம- மழையிலலாம் அப்ப எப்படி நீங்க வெளியில போக முடியாது? சமைக்கிறதுல என்ன பண்றீங்க? மளிகை ஜாமான்லாம் வாங்குறதுலாம்
ஒன்றுமே செய்ய முடியாது. முன்னாடியே வாங்கி வச்சுட்டா தான் உண்டு. இல்லைன்னா சுத்தம் இங்கே பாருங்க தண்ணி கேன் கூட இல்லை. இப்போ வண்டியும் ஸ்டார்ட் ஆகல.
ஆ
இப்போ இந்த வண்டியை எடுத்துகிட்டு போனாலுமே சைலன்சருக்குள்ள தண்ணி போய் அதுவுமே வேஸ்ட் ஆகிடும். இது பாருங்க இங்கெல்லாம் இது இந்த எட்ஜ் வரைக்கும் போயிடுச்சு. இன்னும் ஒரு எட்ஜ் பாயிண்ட் தான் இருக்குது. இங்கே பாருங்க சாக்கடை ஃபுல்லாக அடைச்சிருச்சு.
சாக்கடை தண்ணி இதுவும் சேர்ந்து கலக்குதாக்கா?
சாக்கடை தண்ணின்னு இல்லை, ட்ரைனேஜ்குள்ளே தண்ணி போனால் தானே போகும். இங்கே பாருங்க ரோட்லேருந்து அப்படியே எல்லா தண்ணியும் உள்ளே வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ சுத்தமாக எந்த தண்ணியுமே போகாது. இப்போ நாங்கள் உள்ளேயும் டாய்லெட்டுக்குள்ளேயும் தண்ணி வந்துருச்சு. இந்த ஏரியாவில் எப்பயுமே இப்படி தான் இருக்குது. இந்த சாக்கடை கட்டியுமே வேஸ்ட்டு.
ஆ அக்கா நீங்க இப்போ எங்க வேலை பார்த்துட்டு எங்க போயிட்டு இருக்கீங்க?
நான் இந்த ஊர் தான் வேலை செஞ்சுன்னு இருக்கேன். சொந்த ஊர் விழுப்புரம்.
சரி, இப்போ எங்க போயிட்டு இருக்கீங்க?
இருக்க முடியல. எங் எங்கள் வீட்டெலாம் தண்ணி வந்துருச்சு. மூணு நாளாக இந்த நேற்று ராத்திரிலேருந்து தண்ணியில் தான் இருக்கிறோம். டாய்லெட்லாம் எதுவுமே போக முடியல. விழுப்புரமேக்கே பாப்பாவும் நானும் கிளம்பி போகிறோம்.
இப்போ திரும்ப சொந்த ஊருக்கே போறீங்களா? ஏன் இங்க வேலை பார்க்க முடியலைங்களா?
இல்லை முடியல, எங்கே பார்க்க முடியுது?
ம்
வீடும் போச்சு, எல்லாம் போச்சு. இருந்தாலும் கிளம்பி போக வேண்டியது.
இப்போ வேற
டாய்லெட் போக முடியல முத.
அஹ், குழந்தை பிள்ளைங்களாம் வச்சு ரொம்ப சிரமமா இருக்குது.
ஆ ஒன்றுமே பண்ண முடியல. பாத்ரூம் கூட வசதி இல்லை.
இப்போ அரசாங்கம் ஏதாச்சும் அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறாங்களாக்கா?
இது வரைக்கும் இன்னும் ஒன்று காணோம் இந்த ஏரியாவில்.
ஆ ஆ ஒரு நாள் மழைக்கே இவ்வளோ தண்ணி நிற்கிது, இவ்வளோ சிரமப்படும் போது அப்போ இன்னும் மழை அதிகமாக வந்தால் என்ன ஆகும்?
இன்னும் ஒன்று இல்லை. வருஷம் வருஷம் இந்த நான் இந்த ஊர் இந்த தெரு மட்டும் இப்படி இருக்குது. வருஷம் வருஷமே இப்படி தான் இருக்குது. நேற்று ராத்திரி கரண்ட் வேறு இல்லை. எட்டு ஆறரைக்கு நின்ன கரண்ட் எட்டரைக்கு தான் வந்தது. கரண்ட் இல்லாமல், சாப்பாடு இல்லாமல், எதுவுமே இல்லாமல் இப்போ நாங்கள் எங்கள் வீட்டுக்கே போகிறோம்.
இல்லை உங்களுக்கு சாப்பாடோ இல்லை ஏதோ மளிகை ஜாமான் எதுவுமே தர மாட்டாங்களா?
எதுவும் கிடையாது, எதுவும் கிடையாது.
ஆ
கேட்டால் நாங்களாம் இந்த ஏரியாவில் எல்லாம் வசதியானவங்களாம் வசதியானவங்கள பார்க்குறாங்களே தவிர வீட்டில் இங்கே வீட்டு வேலை பார்க்குறோம் நாங்களாம். எங்களை யாரையும் பார்க்க மாட்டேன்றாங்களே. பில்டிங்கை மட்டும் பார்த்தா போகிறோமா? உள்ளே எவ்வளோ பேர் சின்ன சின்ன வீட்டில் இருக்கிறோம். இந்த ஒன்றுமே பண்ண முடியல. கிளம்பி வீட்டுக்கே போகிறோம்.
இப்போ இந்த மோட்ரு வச்சு அங்கே தண்ணி இறைக்கிறாங்களே, அது மூலியமா தண்ணியில் அகற்றப்படுதா?
ஆமாம் ஆமாம், அது ரிட்டர்னில் வருது. இல்லை இல்லை அகட்டல, தண்ணி அப்படியே ரிட்டர்னில் வருது.
ஏன் அது சரியான முறையில் அப்போ பண்ணலையா?
ஓசை சரியில்லை, அது ஓசை சரியில்லை.
ஆ
ஓசை சின்ன ஓசை போட்டு காலைல ரெண்டாவது காலைல தான் தண்ணி அப்படியே தான் நிற்கிது போல.
ஆ ஆனால் எடுத்துகிட்டு தான் இருக்காங்க தண்ணி.
எடுக்கிற ஆனால் எடுக்கிற தண்ணி மறுபடியும் இங்கே தான் வருது,
காலையிலேருந்து எடுக்கிறாங்க, ஆனால் தண்ணி குறையில.
அப்படியே தான் வருது. நீங்கள் வாங்க பார்க்கலாம், அங்கேயே பார்க்கலாம். நீங்கள் வாங்க, அப்படியே வந்து பாருங்கள்.
ஆ
ஒரு நிமிஷம் வாங்க, நான் வரேன். தண்ணி எடுக்கிறாங்க மோட்ரு வச்சு, சரியாக எடுக்கல பார்த்துங்க. தண்ணியை ரிட்டர்னில் வருது தண்ணி அப்படியே.
இல்லை தண்ணி வந்து ஓஸ் வழியாக வெளியில் அகற்றுற வேலையை பார்க்குறாங்களா இல்லையா?
இல்லை பார்க்கல, யாரும் பார்க்கல. பாருங்க, ஓசைப்பட்டு போயிட்டா தண்ணி இங்கே வருது. அந்த பைப்பில் வர தண்ணி ரிட்டர்னில் அப்படியே வருது பாருங்க.
ஓஸ் அந்த ஓஸ் கிழிஞ்சிருக்கு, அதை ஏன் சரியாக பார்க்கலையா அவங்க?
ஆ பண்ணல, அப்படியே விட்டு ஓட்டுறாங்க காலையிலேருந்து.
ஆ ஆனால் காலையிலேருந்து எடுத்துட்டு தான் இருக்காங்க தண்ணி.
தண்ணி எடுக்கிறாங்கன்னா தண்ணி குறையில, அப்படியே தான் இருக்குது தண்ணி. எடுக்கிற தண்ணி ரிட்டர்ன் அப்படியே வருது. வேஸ்ட்டு அது.
இப்போ இது யார் செய்கிறாங்க? எந்த பகுதியோட?
நிர்வாகம், ஏரியா நிர்வாகம் சரியில்லை பார்த்துங்க.
ஓகே, இது எந்த பகுதியில் வரும் இது?
அவங்க வந்து பார்க்கணும், பார்க்க மாட்டுறாங்க. இது ஜூன் பத்தில் வருது. அது
ஐயா, நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிற தண்ணி பார்த்தீங்கன்னா இதே கோபால மெயின் ரோடு தான். இதே கோபால மெயின் ரோட்டில் இதே ட்ரைனேஜ் தான். இந்த ட்ரைனேஜில் ஒரு கண் துடைப்புக்கு ஒரு மோட்டரை போட்டு அங்கேருந்து எடுத்துன்னு வந்து இங்கே விட்றாங்க. எங்கே? இந்த யூனியன் இந்தியா காலனி கார்னரில்.
சரி,
ஆனால் அந்த அந்த அதோட ட்ரைனேஜ் தான் இப்படி போகிறது, அதே இதில் தான் போகுது.
திரும்பியும் அங்கேயே போயிடுதா?
ஏன்னா இது போ போகிறத பார்த்தீங்கன்னா ட்ராக்குக்கு அந்த சைட்லேருந்து போகுது. இது பீச்சில் கலக்கிற தண்ணி இது. ஏன்னா ஒரு கண் துடைப்புக்கு எடுத்துகிட்டு வராங்க, இங்கே விட்றாங்க. அதே கோபால மெயின் ரோடு கார்னரில் தான் இருக்குது.
ஆ,
ஏன்னா விட்ற தண்ணி வேற எங்கன்னா போனால் பரவாயில்ல, வேற ஒரு லைனில், அதே லைனில் விட்டு திருப்பி அதே இதுக்கு தான் வருது.
இப்போ அதுக்கு பேசாம தண்ணி எடுக்காம அங்கேயே இருக்கலாமே.
எடுக்காதே இருக்கலாம். ஏதோ குடனில் இருக்கிற ஏதோ அந்த பருத்தி பருத்தி மூட்டை குடனில் இருக்கிற கதையாக இருக்குது.
பருத்தி மூட்டை குடோன்ல இருக்க மாதிரியா?
இதெல்லாம் ஒன்றுமே நமக்கே புரிய மாட்டேங்குது. ஏன் பண்ணுறாங்க? இது பண்ணாதே இருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. அது மக்களோட மக்கள் பார்த்துன்னு தான் இருக்கிறாங்க.
ம்.
அது
இல்லை, அரசாங்கம் இதை முழுமையா முழுமையா சரி பண்ணுறது என்ன மாதிரி நடவடிக்கைலாம் எடுக்குன்னு நினைக்கிறீங்கண்ணா?
அது ஒரு நல்ல படித்தவங்களை வச்சு கூட இருந்து, ஒரு நியாயமானவங்களை வச்சு கூட இருந்து ஒரு ஆளுங்களை வச்சு பண்ணாங்கன்னா எல்லாமே நல்லா இருக்கும்.
ம்.
புரியுதுங்களா? ஏதோ ஒரு அமைச்சர் எங்கேயோ இருந்தபடி ஒரு ஆர்டரை குத்துறாங்க, குத்துட்டு இருக்கிற ஒரு கூலிக்காரனுங்க செய்கிறானுங்க, ஏனோ தானோன்னு சென்ட்டு போகிறானுங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம், அதுக்கப்புறம் அதே அடுப்பு தான், அதே இது தான்.
இல்லை, இப்போ இந்த தண்ணி வந்து திரும்பி அங்கேயே போய் கலக்குதுல்ல, இது யாராச்சும் வந்து பார்வையிட்டாங்களா?
என்ன? ஆமாம், இது வரைக்கும் இல்லைங்க.
இது ஏன் இப்படி நடக்குதுன்னு சொல்லி கேட்குறாங்களா?
அதோ இருக்கிறாருங்க விஜய், என்னது கார்த்திகா பாஸ்கர். கார்த்திகான்றது வந்து அவங்க மனைவி, பாஸ்கர்ன்றது வீட்டுக்காரர். அவங்க மனைவி பார்த்தீங்கன்னா கவுன்சிலராக இருக்கிறாங்க இந்த தொகுதி. இந்த பகுதியில் இது கண்டினியூஸாக தான் ஆகுது. இது ஒரு நாலு வருஷமாக நான் இப்போ இப்போ ஏற்கனவே பெஞ்ச மழை, அதுக்கு முன்னாடி பெஞ்ச மழை இப்படியே தான் இருக்குது.
நாற்பத்தி மூணு வருஷமாக அந்த கதி தான் எங்களுக்கு.
ஆ,
ஆனால் எல்லாம் அதனால ஓட்டு வாங்குறனாச்சுக்கு எல்லாம் வருவாங்க, சீன் போடுவாங்க, எல்லாம் போயிடுவாங்க. அப்புறம் யாரும் திரும்பி பார்க்க மாட்டாங்க. அது வந்து அது வருவாங்க, யார் யாருன்னா பார்த்து பார்த்து பண்ண அந்த அந்த கட்சியை அப்படியே பண்ணிட்டு போகிறோம், அப்படி பண்ணிட்டு போகிறாங்க.
ஆள் பார்த்து பண்றாங்களா?
நாங்கள் என்ன எதான் பண்ண முடியும்? நாங்கள்லாம் வீட்டு வேலை செய்த போகிறோம், தண்ணியில் நீஞ்சிக்கின்னு
இல்லை, எல்லா வேலையும் நாங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். இந்த இந்த வருஷம்லாம் பாதிப்புலாம் இல்லை.
சும்மா வந்து பாதிப்பில் சும்மா சொல்கிறாங்க. யாருமே நம்ப முடியாதுங்க. எல்லாம் அப்படி தான் பேசுவாங்க. இவங்க இருக்கும்போது இப்படி சொல்லுவாங்க, அவங்க இருக்கும்போது அப்படி சொல்லுவாங்க. யார் நம்ம கஷ்டப்பட்டா நம்மளுக்கு சாப்பாடு.
ம்
நம்ம யாரை போய் அந்த தண்ணியில் நீஞ்சி வீட்டு வேலைக்கு போகிறேன். எனக்கு என்ன வயசாகுது தெரியுமா? நான் வந்து நாற்பத்தி மூணு வருஷம் நாற்பத்தி மூணு வருஷமாக இந்த கதி தான் எங்களுக்கு. ஒரு நம்ம நாளும் நிம்மதி கிடையாது. மழை பெய்து காற்று அடிச்சா யாருன்னா வராங்களா? இப்போ யாருமே வர மாட்டாங்க. சும்மா எங்கன்னா மெயினில் வந்து தலையை காட்டிட்டு வாழை காட்டிட்டு போய் டிவியில் போட்டுருவாங்க. அதுதான் நாங்கள் பார்த்துன்னு உட்காந்துங்கிறோம்.
ம்.
மக்களுக்கு என்ன கஷ்டப்படுறாங்கன்னு யார் வந்து நேராக கேட்குறாங்க?
நம்ம மழையிலையும் இப்போ வேலைக்கு தான் போறீங்க.
வீட்டு வேலைக்கு தான் போகிறேன்.
ஆ,
ஆ, நாங்கள்லாம் வீட்டு வேலை, நாங்கள் வீட்டு வேலைக்கு போனால் எங்களுக்கு சாப்பாடு. நாங்களாம் வயசானவங்க, எங்களுக்கு யார் பார்ப்பாங்க? இந்த மழை நாள் உள்ளே உட்காந்தா எங்களுக்கு யார் ஒரு வேளை சாப்பாடு போடுவாங்க?
இப்போ அரசாங்கத்துக்கு உங்களுக்கு சாப்பாடோ இல்லை ஏதாச்சும் பண்ணுறாங்களா?
அதெல்லாம் எதுவுமே கிடையாது சார், எதுவும் கிடையாதுப்பா, கொடுக்கலப்பா, எதுவும் இல்லை.
ம்.
இந்த தண்ணியை நனைஞ்சு தான் இந்த மாதிரி என்ன கடிச்சதுன்னு தெரியல.
என்ன?
தண்ணினால ரெண்டு காலம் எனக்கு இப்படி ஆச்சு. ஆம், ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு அரிக்குது.
ஆ, இது நீங்கள் வச்சு போய் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தீங்களா? ஆ,
அந்த நேரம் வந்து மருந்து தடும்போது நல்லா இருக்குது. அப்புறமா என்ன ஆகுது, மறுபடியும் நம்ம தண்ணியில் திருப்பி நடந்தோம்னா அப்படியே முட்டை முட்டை முட்டையாக சவ ச சவனு கிளம்புது, அப்படியே அமுந்துடுது, அரிக்குது அந்த நேரம்.
அதே மாதிரி ஆகிடுது. இப்போ நம்ம வேலைக்கு போய் தானே ஆகணும், என்ன பண்ணுறது?
ஆ, வேலைக்கு போய் தான் ஆகணும். அந்த காலையில் தான் வேலைக்கு போகிறோம்.
மழை பெஞ்சா வருஷாந்திரம் தண்ணி நிற்கிது இங்கே ஃபுல்லாக.
ஆ, இந்த ஒரு நாள் மழைக்கே இவ்வளோ தண்ணி நிற்குது.
ஆமாம், அது யா ஆமாம்,
இதுக்கப்புறம் மழை என்ன அதிகமாக வந்துச்சுன்னா அந்த பகுதி எப்படி இருக்கும்?
அதிகமாக இருந்தால் வீட்டு வீட்டு போது பொருள் எல்லாம் நாசமாக போய்டும்.
வீட்டு பொருள் இல்லாமா?
ஆமாம் ஆமாம்.
ஆ,
ஒரு ஜாமான் கூட இருக்காது.
ஆ.
நல்லா டிவி கீவி எல்லா பொருளும் தூக்கி வெளியே தான் போடணும். வருஷம் தான் நடக்குது.
ம். இப்போ இந்த பகுதியில் வந்து பாதிப்பு உள்ளானுச்சுன்னா இந்த பகுதியை சேர்ந்த எம்எல்ஏவோ இல்லை கவுன்சிலரோ யாராச்சும் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் உதவி பண்ணுறாங்களா?
ஆமாம், இங்கே தண்ணி வடிகட்டுவாங்க, அதுதான் உதவி தான், வேறு ஒன்றும் கிடையாது.
ஆ. புகார் அளிச்சிங்களா அந்த மாதிரி எங்களுக்கு பகுதி இப்படி பாதிக்கப்பட்டிருக்கு, இதை சரி பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிங்களா?
ஆ, கம்ப்ளைண்ட் பண்ண பிரதர். நாங்கள் அவங்க கொடுத்த நம்பர்லேருந்து அவங்க கால் பண்ணதுக்கு அவங்க கார்பரேஷன்லேருந்து கூப்பிட்றேன்னு சொன்னாங்க.
ம்.
ஆனால் எங்களுக்கு இது வரைக்கும் மெசேஜ் மட்டும் தான் வந்திருக்கு, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்திருக்கு. மற்றபடி அவங்க ரிட்டன் நாங்கள் கூப்பிட்டா எங்களுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் எங்களுக்கு இல்லை. எங்களுக்கு இதோ வரேன் வரேன்னு சொல்கிறாங்க தவிர நாங்களும் நேற்று நைட்லேருந்து கால் பண்ணுறோம், அவங்க ரெஸ்பான்ஸ் எங்களுக்கு இது வரைக்கும் பண்ணல.
இல்லை இந்த எண்ணு கொடுக்குறாங்களா இந்த பகுதியில் மக்கள்லாம் இந்த எண்ணுக்கு நீங்கள் அழைக்கலாம் அப்படின்ற மாதிரி எண்ணு கொடுக்குறாங்களா?
ம்.
அந்த எண்ணுக்கெல்லாம் நீங்கள் அழைச்சிங்கன்னா கால் எடுக்கிறாங்களா?
கால் எடுக்கிறாங்க, சம்டைம்ஸ் எடுக்கிறாங்க.
ஓகே.
எடுத்து எங்களுக்கு பதில் பேசுகிறாங்க. ஆனால் அதுக்கான தீர்வு எங்களுக்கு இது வரைக்கும் வரல. எங்களுக்கு நாங்கள் சொல்யூஷன் வரல எங்களுக்கு.
ஓகே, சொல்யூஷன் கொடுக்க மாட்றாங்க. ஆ ஆ.
ஆனால் எங்களுக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் வருது எங்களுக்கு, இந்த உடனே வரோம், ரெடி பண்ணுறோம், சரி பண்ணுறோம் சொல்கிறேன்.
உங்கள் புகார் ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
ஆமாம், அது மட்டும் வரல தவிர மற்றபடி யாருமே இது வரைக்கும் வரல எங்களுக்கு.
ஓகே.
நேற்று நைட்லேருந்து எங்களுக்கு இதே பிரச்சனை தான், கரண்ட்டும் இல்லை.
இது வருஷம் வருஷம் இந்த பிரச்சனை இந்த பகுதியில் நடந்துட்டு தான் இருக்குது. இதெல்லாம் தீர்க்கிறதுக்கான நிரந்தரமாக அரசாங்கம் ஏதாச்சும் முடிவு எடு- எடுக்கணும்னா என்ன நீங்கள் சொல்லுவீங்க?
இல்லை பிரதர், எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எங்கள் ட்ரைனேஜ் இப்போ தான் ஒரு ஒன் வீக் முன்னாடி ரெடி பண்ணாங்க.
ஓகே.
ரெடி பண்ணி அதுலேயுமே தண்ணி போகலை. அது எதுக்கு ரெடி பண்ணாங்கன்னு தெரியல. அப்போ அவங்க ரெடி பண்ணாமலே இருக்கலாம். அதுக்கு இவ்வளோ செலவு பண்ணி ரெடி பண்ணியும் ஒரு யூஸுமே இல்லை எங்களுக்கு.
ம்.
யாரும் வந்து இது வரைக்கும் மழை பெஞ்ச வரைக்கும் பார்க்கறதில்ல, எதுவும் சாப்பாடெலாம் கொண்டாந்து கொடுத்ததில்ல.
ஆ.
வெளியே போக வர கஷ்டமாக இருக்குது. சாப்பாடெலாம் ஹோட்டலில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுன்னுக்குறோம்.
ஆ. இப்போ யாரும் இந்த பகுதியில் சேர்ந்த எம்எல்ஏவோ யாரும் வந்து உங்களுக்கு மளிகை ஜாமான் எதுவும் பண்ணல?
யாரும் வந்து இதை வந்து பார்க்கல, யாரும் வந்து பார்க்கல.
ஆ. இப்போ வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வருங்களா? இல்லை அதோட நின்றுடுமா தண்ணி?
இப்போ இப்போ நேற்றுலேருந்து இது வரைக்கும் தான் தண்ணி இருந்தது, இது வரைக்கும் உள்ளே வரல.
ம்.
இனிமேல் மழை பெஞ்சால் வந்தால் வரலாம், வரலன்னா இல்லை.
வருஷம் வருஷம் மழை தண்ணி இங்க வந்துக்கிட்டு தான் இருக்குமா?
ஆமாம், எப்போ மழை வருதோ அப்போ தண்ணி நிற்கும் இங்கே.
இப்போ அதிக அளவு தண்ணிலாம் இங்க வந்திருக்கா?
ஆ வந்திருக்கா. போன வருஷம்லாம் உள்ளெல்லாம் வந்துச்சு தண்ணி, இந்த வாட்டி தான் இன்னும் வரல.
வீட்டுக்குள்ள மழை கம்மி.
அதுக்கு முந்தின வருஷம் கூட உள்ளே வந்துடும் எல்லார் வீட்டுக்குள்ளுமே.
ம்.
இந்த வாட்டி தான் இது வரைக்கும் நிற்கிது தண்ணி.
வீட்டுக்குள்ள வந்தா பொருள்லாம் என்ன பண்ணுவீங்க?
பொருளெல்லாம் நந்தி தான் போவோம். அப்போ ஹாஸ்டலில் இருந்தது இங்கே முதியோர் இல்லம், அங்கே போய் தங்கியிருந்தோம். இப்போ அதை காலி பண்ணிட்டாங்க. இனிமேல் தண்ணி வந்தால் எங்கே போய் தங்குறதுன்னு தெரில.
அம்மா, இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று தினம் சென்னை முழுக்க கடுமையான மழை பெஞ்சிருக்கு.
ஆ.
இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய மழை தண்ணி நிற்குது.
ம்.
இதனால நீங்கள் என்னம்மா பாதிப்பு உள்ளாவறீங்க?
எங்களுக்கு ஒரு சின்ன குழந்தைக்கு உடம்பு முடியலன்னு வச்சுக்கோங்க. இந்த தண்ணியால் போக முடியாது. கையில் குழந்தைய தூக்க முடியுமா?
ம்.
மற்றபடி மா நாங்கள் கையில் இருக்கிற பொருளை எடுத்துக்கின்னு நாங்கள் மருத்துவமனைக்கு போக முடியுமா? எந்த சூழ்நிலை ஒரு குழந்தைக்கு தேவையான மருந்து வாங்கக்கூட முடியாத சூழ்நிலை.
ம்.
ஆனால் ஒரு பால் பாக்கெட் வாங்குறதுக்கோ மற்ற எந்த க இதுக்கோ போக முடியாத தண்ணி அவ்வளோ தூரம் போகணும்.
ம்.
நாங்கள் மெயின் ரோடுக்கு போனோன்னா போனால் தான் மருத்துவமனைக்கோ இல்லை டாக்டர்கிட்டயோ போகிறதுக்கோ மருந்து வாங்கவோ மெடிக்கலும் எங்களுக்கு தேவை தேவை.
சரி.
அப்போது வீட்டுக்கு வேண்டிய இப்போ சாப்பாடு இந்த மழையால் எங்கேயுமே போக முடியாத ஒரு சூழ்நிலை.
இல்லை கவர்மெண்ட் சார்பாக உங்களுக்கு எதுவும் சாப்பாடுலாம் எதுவும் கொடுக்கலீங்களா?
இல்லைங்க, வரல.
நிறைய இடத்துல கொடுத்துட்டு இருக்கோம்னு சொல்லி சொல்றாங்க.
சொல்றாங்க, ஆனா எங்களுக்கு இது வரைக்கும் வந்து சேரல. இவ்வளோ தண்ணியில கடந்து போகணும்னா கஷ்டம். அதனால அதை வந்து அரசாங்கம் சீக்கிரத்தில் ஏதாவது ஒரு முயற்சி செய்யணும். அதுதான்.
போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலகட்டத்திலலாம் நாலாயிரம் கோடி ரூபா ஒதுக்குறாங்க மழைநீர் வடிகால் வாய்க்கால் திட்டத்துக்காக. இந்த பகுதியில் அது மாதிரி திட்டம் எதுவும் போடலீங்களா, கொண்டு வரலீங்களா?
கொண்டு வந்துக்கிறேன்னு சொல்றாங்களே தவிர எந்த ஒரு இதுவும் இல்லை. வருஷம் வருஷம் மழை வந்தால் இப்படி தான் தண்ணி நிற்குது. இந்த மழை தண்ணியில நாங்கள் கடந்து தான் போகிறோம். மழை மழை தண்ணியில கடந்து தான் வரோம்.
ஒரு நாள் தண்ணி, ஒரு நாள் மழைக்கு இவ்வளவு தண்ணி நிக்குதுன்னா அப்போ இன்னும் மழை வந்தா என்ன?
ரெண்டு நாள் மூணு நாள்னா ஒரு ஆள் இடுப்பு அளவுக்கு தண்ணி வந்துடும். அதை போகிறதுக்கு வழி கிடையாது, மோட்டர் வச்சு தான் எடுக்கணும். ஆனால் அது சீக்கிரத்தில் அரசாங்கம் ஏதாவது செய்யணும்.
இப்போ மழையில பார்த்தீங்கன்னா இந்த பகுதி ரொம்ப கடுமையான பாதிக்கப்பட்டிருக்கு. நீங்க எப்படி அந்த மாதிரி பகுதியில்
இந்த வாட்டி கடுமையாக பாதிக்கப்படலை எனக்கு தெரியல. இதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப க பாதிப்பு இருந்தது. இப்போ ரெண்டு ஸ்டேஷனர் போட்டு இந்த சைடு இருக்க தண்ணியை வந்து அந்த சைடு அமைச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டூ வீலர் சபையெல்லாம் வந்து ஃபுல்லாகவே இருக்கும். இப்போ டூ வீலர் சபை ஃபுல்லாக இருக்கும், அரங்கனா சபையெல்லாம் ஃபுல்லாக இல்லை. ஸோ அதுக்கேற்ற பணிகள்லாம் கா மாநகராட்சியும் நம்ம எம்எல்ஏயும் இருக்கிற வேலை பார்த்து ஓரளவுக்கு இல்லை, நல்லாவே வேலை பார்த்துருக்காங்க.
ஓரளவு வேலை பார்த்துருக்காங்க.
பட் என்ன இருந்தாலும் அந்த அந்த தூர்வார பணி கொஞ்சம் சரியாக பண்ணலை. ஸோ அது மட்டும் தான் பிரச்சனை. வேற எல்லாமே இந்த ஸ்டேஷன் அடைப்பு கொஞ்சம் அடைப்பு இருக்கு. ஏன்னா அது அடிக்கடி சரி செய்யறதுனால தான் அந்த அடைப்பு வந்து இங்கே பட்டிருக்கு. ஸோ அந்த அடைப்பும் ஒழுங்காக செஞ்சுட்டாங்கன்னா இந்த மாதிரி தண்ணி நிற்காது. இப்போ இங்கே வந்து இப்போ ரெண்டு மூணு பம்பு ஸ்டேஷன் வந்து அமை அமைச்சிருக்காங்களா, அதனால கொஞ்சம் தண்ணி போயிருக்கு. ஆனால் இதுக்கப்புறம் வர காலங்களில் கொஞ்சம் மழை தண்ணி வரும். அதுக்கேற்ற அதிகாரிகள்லாம் கொஞ்சம் கூட இருந்து பண்ணணும்.
அஜீஸ் நகர் இந்த மெயின் ரோட்ல எப்போ பார்த்தாலும் வருஷம் வருஷம் தண்ணி நிற்கிதா சொல்றாங்க. இந்த முறை ஒரு நாள் மழைக்கே இவ்வளோ தண்ணி நிற்கிது. நீங்க எப்படி இந்த மழையிலலாம் இந்த வீட்டுல அப்படி இருக்கீங்க?
என்ன பண்ணு, தண்ணி வந்து ரோடும் போடுறாங்க தான். ரோடு போட்டாலும் தண்ணி நிற்கிது. எப்பயுமே தண்ணி நிற்கும் இங்கே. அதுக்கப்புறம் அங்கே காவா இது பண்ணி மோட்டர் போட்டு எடுப்பாங்க தண்ணி.
இந்த இந்த வருஷம் வந்து கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்றாங்க. போன வருஷத்தை பார்க்கும்போது இந்த வருஷம் தண்ணி கம்மியா
பரவாயில்ல. இப்போ ரெண்டு நாள் மழை பெஞ்சதால கொஞ்சம் பரவாயில்ல.
இன்னும் மழை அதிகமா பெஞ்சதுன்னா
அதிகமாக பெஞ்சா தண்ணி வரும், ஆமாம், நாங்களாம் எவ்வளோ அவசரப்பட்டு தண்ணி நிறைய வந்து
நிற்கும் தண்ணி.
ஒரு இடம் கூட இல்லை, எல்லா இடத்துலயும் தண்ணி அதிகமாக நிற்குது.
இப்போ வண்டி வாகனங்கள்லாம் இதுல போக முடியல,
போகவே முடியல. பைக் எல்லாம் ரிப்பேர் ஆகிட்டே இருக்கு.
விஐபி ஏரியான்னு சொல்றீங்க, எந்த
டி நகர், மாம்பழம், இது எல்லாமே விஐபி ஏரியா தானேங்க. என்னங்க
விஐபி ஏரியால தள்ள விஐபி தான் வந்து சொகுசா இருக்காங்க, அடித்தட்டு மக்கள் தான் கஷ்டப்படுறாங்க.
ரொம்ப கஷ்டப்படுறோங்க நாங்க தான். அவங்கங்க வெளியே வர மாட்டாங்கங்க.
எல்லாமே
மழை டைம்ல வெளியே வருவாங்களா? வர மாட்டாங்கல்ல. நாங்க தானே வெளியே வரணும். எல்லா தேவையும் எங்களுக்கு தானே இருக்கு அதிகமா. அவங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கா? இல்லை.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.